கலகம் பிறந்தால் வழி பிறக்கும் மாதம். ஹரே கிருஷ்ணா. புண்ணியம் தரும் புரட்டாசி மாதம். காக்கும் கடவுள் பெருமாளின் அம்சமாகவே இருக்கும் புதன் பகவானின் மூல திரிகோண வீடான கன்னி ராசியில் தலைமைத்துவம், அதிகாரம் செலுத்துதல், ஆட்சி நிர்வாகம் போன்றவற்றுக்கு காரகனான சூரிய பகவான் முப்பது நாட்கள் இருக்கும் நேரமே புரட்டாசி மாதம் ஆகும். காலபுருஷ தத்துவத்தில் ஆறாம் வீடாக கன்னி ராசி வருகிறது. கடன், நோய், எதிரி போன்றவற்றுக்கு காரகமாகவும் சந்திரன் கர்மா, சனி கர்மா என இரு கர்மாக்களை வெளிப்படுத்தும் கன்னி ராசியில் பூரண ஒளி கிரகமான சூரிய பகவான் பிரவேசிப்பது கடன் பட்டவர்களை அவர்களுக்கு கடன் கொடுத்தவர்கள் மூலமாக பல தொல்லைகளை சந்திக்க வைத்து அந்த கடனை எப்படியாவது அடைக்க வைத்துவிடும். நோய் உள்ளவர்களை நோயின் வீரியத்தை அதிகப்படுத்தி முறையான துரிதமான வைத்தியம் பார்க்க வைத்து அந்த நோயிலிருந்து அவர்களை நிவர்த்திப்படுத்திவிடும். எதிரிகள் உள்ளவர்களுக்கு அவர்களின் எதிரிகள் மூலமாக பல தொல்லைகளை கூட்டித் தந்து பஞ்சாயத்து, வம்பு வழக்கு போன்றவற்றால் பகையை முடித்து வைத்துவிடும். பகவான் ஸ்ரீ நாராயணனின் காக்கும் தொழிலை சூரிய நாராயணனாக சூரிய பகவான் செவ்வனே செய்து முடிப்பார். எனவே இந்த மாதத்தில், இந்த புரட்டாசி மாசத்தில் பெருமாள் வழிபாடு மூலம் கடன், நோய், எதிரி இவற்றிலிருந்து நிவர்த்திப்படுத்தி கலகம் பிறந்தால் வழி பிறப்பது போல நல்லதே நடக்க வைத்து சிறப்பான வாழ்வை அமைத்துத் தரும்.